திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. சிவபெருமானின் 10 அடையாளங்களை கூறும் பதிகம் திருத்தசாங்கம். மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் தானே கைப்பட எழுதியதே திருவாசகம். அதில் 19வது பாடல் திருத்தசாங்கம். முதலாவதாக அவருடைய நாமம் திருநாமம் தேவர்பிரான். இரண்டாவதாக அவர் இருக்கும் நாடு தென்பாண்டி நாடு. மூன்றாவது அவர் வசிக்கும் ஊர் உத்தரகோசமங்கையூர். நான்காவதாக அவருடைய ஆறு ஆனந்தம் கானுடையான் ஆறு. ஐந்தாவதாக அவர் இருக்கும் மலை அருளும் மலை. ஆறாவதாக அவர் ஏறி வரும் வாகனம் வான்புரவி. ஏழாவதாக அவர் கையில் வைத்திருக்கும் ஆயுதம் கழுக்கடைக்கான். எட்டாவதாக அவர் வரும்போது முழங்கும் இசை நாதப்பறை. ஒன்பதாவது அவர் அணிந்திருக்கும் மாலை தாலி அருகாம் உவந்ததார் அருகம்பில் மாலை. பத்தாவதாக அவர் வைத்திருக்கும் கொடி வெற்றி கொடி ஏறாம் கொடி. இப்பொழுது பதிகத்தை பாடுவோம். ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கும் சீரார் திருநாமம் தேர்ந்துரையாய் ஆரூரன் செம்பெருமான் வெண்மலரான் பார்க்கடலாய் செப்புவோர் எம்பெருமான் தேவர் பிரான் என்று எம்பெருமான் தேவர் பிரான் என்று ஏதமில்லாயின் சொல் மரகதமே ஏழ்பொழிற்கும் நாதன் நம்மை ஆளுடையான் நாடுரையாய் காதலவர்க்கு அன்பாண்டு மீளா அருட்புரிவான் நாடென்றும் தென்பாண்டி நாடே தெளி தென்பாண்டி நாடே தெளி. தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாளும் மாதாடும் பாகத்தன் வாழ்பதியன் கோதாட்டி பக்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோசமங்கையூர் உத்தர கோசமங்கையோ செய்யவாய் பைஞ்சிறகி செல்வீர் நம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆருரையாய் தையலார் வான் வந்த சிந்தை மலங்கழுவ வந்திழியும் ஆனந்தம் காணுடையான் ஆறு. ஆனந்தம் காணுடையான் ஆறு. இஞ்சுகவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறைக்கும் வஞ்சன் மருவும் மலை பகராய் நெஞ்சத்து இருள் அகல வாழ்வேசி இன்பமரும் மூர்த்தி அருளுமலை என்பது கான் ஆய்ந்து. அருளுமலை என்பது கான் ஆய்ந்து. இப்பாடே வந்தியம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாடாய்ச் சீருடையான் ஊர்வதென்னே எப்போதும் தேன்புரையும் சிந்தையராய் தெய்வ பெண்ணே திசைப்ப வான்புரவி ஊரும் மகிழ்ந்து. வான்புரவி ஊரும் மகிழ்ந்து. கோற்றேன் மொழி கிள்ளாய் கோதில் பெருந்துறைக்கோன் மாற்றாரை வெல்லும் படை பகராய் ஏற்ற அழுக்கடையா நெஞ்சுருக மும்மலங்கள் பாயும் கழுக்கடைகான் கை கொள்படை. கழுக்கடைகான் கை கொள்படை. இன்பால் மொழி கிள்ளாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசியம்பாய் அன்பாய் பிறவி பகை கலங்க பேரின்ப தோங்கும் பருமிக்க நாத பறை. பருமிக்க நாத பறை. ஆய மொழி கிள்ளாய் அள்ளூரும் அன்பர் பால் மேய பெருந்துறையா மெய்த்தாரில் தீயவினை நாளும் அணுகா வண்ணம் நாயேனையாளுடையான் தாளி அருகா உவந்ததா தாளி அருகா உவந்ததா. சோலை பசுங்கிளியே தூணீர் பெருந்துறை கோலம் பொழியும் கொடி கூறாய் சாலவும் ஏதிலா துண்ணென்ன மேல் விளங்கு ஏற்காட்டும் கோதிலா ஏறாம் கொடி கோதிலா ஏறாம் கொடி கோதிலா ஏறாம் கொடி கோதிலா ஏறாம் கொடி.